ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்ல. நான் ராஜா பண்ணி வச்சா வண்டி வேகா போனதில்ல. சிறுசு என்றாலும் பெருசு என்றாலும் சொகுசு என் பேரடா. நந்த ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்ல. நான் ராஜா பண்ணி வச்சா வண்டி வேகா ஒன்னதில்ல. கன்னி பொண்ணா நினைச்சி கார போடணும், கட்டினவ விரதம் வேற போடணும். கண்டவங்க எடுத்தா கெட்டு போயிடும், அக்கு அக்கா அழகு விட்டு போயிடும். தெரிஞ்சவன் தான் ஓட்டிடணும், திறமையை நான் காட்டிடணும். ஓரிடத்தில் உருவாகி வேறிடத்தில் விரைவோகும். வேகம் வந்தாச்சு வேகம் வந்தா ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்ல. நான் ராஜா பண்ணி வச்சான் வண்டி வேகா போனதில்ல. கட்ட வண்டி எங்கிட்ட கால வாருது, ஓட்ட வண்டி கைப்பட்டா ஜோர ஓடும் தான். என்னை பற்றி யாருன்னு ஊரை கேளுப்பா, இல்லையா நான் உன் வீட்டுக்கார கேளுப்பா. தெரிஞ்சவன் தான் ஓட்டிடணும்.